என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட உங்களுடைய பிரார்த்தனைகளை கீழே வர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறணும்னு சொல்லி நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். அப்பாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கும். சாய்ராம். ஓம் சாய்ராம். இன்னைக்கு ரொம்ப மிக முக்கியமான பகுதி. நேற்று நிறைய பேர் நமக்கு ஃபோன் பண்ணி சாய்னா பாபாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அதாவது செப்டம்பர் இருபத்தெட்டு பிறந்த நாளான்னு நிறைய பேர் கேட்டீங்க. சில இடத்துல அதை கொண்டாடினாங்க கூட எனக்கு வீடியோ அனுப்பி வச்சிருக்கிறீங்க. அது எப்படி அதெல்லாம் கொண்டாடினாங்கன்னு எனக்கு தெரியல. உண்மையிலேயே பாபாவோட பிறந்த நாள் ராமநவமி தான் சாய்ராம். ஏன்னா பாபா வந்து எப்போ பிறந்தார், யாருக்கு பிறந்தார்னு கூட தெரியாது. அவருடைய பிறப்பு யாருக்கும் தெரியாது. நீங்கள் சச்சரித்து தான் அதுதான் அடிக்கடி படிங்கன்னு நான் சொல்கிறது. நம்மளுடைய தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த டவுட் வந்திருக்காது. புதுசாக நம்ம சேனலை பார்த்தவங்களுக்கு அந்த டவுட் வந்ததுனால நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டீங்க. பாபாவோட பிறந்த நாள் எப்பயுமே ராமநவமி அன்னைக்கு தான் சிறப்பாக கொண்டாடுவாங்க. சீரடியிலும் சரி, பாபா கோயில் எல்லா கோயில்லையும் வர பாபாவோட பிறந்த நாள் எப்பன்னு கேட்டிங்கன்னா ராமநவமிக்கு. இது யாராவது ஒருத்தவங்க ஏதாவது கிளப்பி விட்டுட்டு சும்மா ஏதாவது ஒன்று பண்ணணுன்றதுக்காக தான் பண்ணியிருப்பாங்க. அப்படி எங்கேயுமே கொண்டாட மாட்டாங்க பாபாவோட பிறந்த நாள். சிலருக்கு ஏன்னா இன்னொரு சந்தேகம் பாபா கிட்ட என்கிட்ட நேற்று கேட்டாங்க. சாயனா நம்ம துவாரகமாயில நம்ம துவாரகமாயில இல்லை, பாபாவோட மகா சமாதி சீரடியிலேயே எப்போ கொண்டாடுவாங்கன்னா விஜயதசமி அன்னைக்கு தான். ஆனால் சாயனா நான் சச்சரித்தில் படித்தேன், அக்டோபர் பதினஞ்சாம் தேதி தானே அவர் இறந்தார், நீங்கள் வந்து இப்போ வந்து பத்து பதினொன்று பன்னெண்டாம் தேதி கொண்டாடுறீங்களே, அது சரியா அப்படின்னு கேட்டாங்க. இது எல்லாமே புதுசாக பார்க்குற சாய் சகோதர சகோதரிகள் தான் இந்த கேள்வியை கேட்டிருப்பாங்க. ஏன்னா என்ன நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இந்த சந்தேகம்லாம் இருக்காது. ஏன்னா இது பல முறை நான் சொல்லிட்டேன். சச்சரித்தில் நான் அதை படித்து காமிச்சிடறேன் பாருங்களேன். ஏன் ஒரு மகான் பாபா தான் இறக்க போகிறத ரெண்டு மூணு வாட்டி சொல்லியிருப்பார். என்னுடைய இந்த இறப்பு விஜயதசமி அன்னைக்கு தான் நடக்கும்னுவார். அவர் நான் அக்டோபர் பாஞ்சாம் தேதி சாவன்னு சொல்லலை. அவர் முன்ன சாவறதுக்கு முன்னாடியே விஜயதசமி அன்னைக்கு தான் நான் இறப்பேன். அது உயிரோடு இருக்கும்போது ஒரு ஒரு குறிப்பு உணர்த்துவார்ல, அதுதான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறது. வாசகர்கள் இதுவரை பாபாவின் வாழ்க்கையை பற்றி கதைகளை கேட்டார்கள். அவர்கள் தற்போது பாபாவின் மறைவை பற்றி கவனத்துடன் கேட்கட்டும். பாபாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி லேசான ஜுரம். ஆனால் நாளுக்கு நாள் பலவீனமானார். பதினேழாவது நாளன்று, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் பதினஞ்சாம் தேதி மாலை சுமார் ரெண்டரை மணி அளவில் பாபா தமது பூத உடலை நீத்தார். விவரங்களுக்கு தாதா சாஹேப் கபர்டேவுக்கு பேராசிரியர் நார்கேயவின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு நவம்பர் அஞ்சாம் தேதி எழுதப்பட்ட கடிதத்தின் சாய்லீலா சஞ்சிகையில் முதல் வருடம் பக்கம் எழுபத்தெட்டாவது பார்க்க. இதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு அவர் இறந்தார். இதற்கு இரண்டு ஆண்டுக்கு முன்னர் பாபா ஒரு குறிப்பு தர்றார். இரண்டு ஆண்டுகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பாபா தாம் இயற்கை எய்வதை பற்றி ஒரு குறிப்பு ஒன்றை கொடுத்தார். ஆனால் அதை அப்போது யாரும் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் யாரும் அப்போ புரிஞ்சு கொள்ளலைன்றதை சொல்றாரு. விஜயதசமி, அதாவது தசரா மாலையில் மக்கள் ஷிமோல்கனிலிருந்து, ஷிமோல்கன் என்பது கிராம எல்லையை தாண்டுதல், திரும்பி வரும்போது பாபா திடீரென்று கடுமையாக கோ கோவ ஆவேசம் அடைந்தார். தமது தலையணை, கப்பினி, லங்கோடா முதலியவற்றை எல்லாம் கழற்றி கிழித்து அவர்களுக்கு முன்னால் உள்ள துணியில் எறிந்தார். இந்த சந்தர்ப்பத்தை உண்டு துணியிலுள்ள தீ மிக ஒளியுடன் மிக பிரகாசமாக எரியத் தொடங்கியது. பாபா முற்றிலும் நிர்வாண நிலையில் அங்கு நின்றார். நெருப்பை போன்ற சிவந்த கண்களுடன் எல்லோரையும் நோக்கி, ஓ பேர்விழிகளே, இப்போது என்னை எல்லோரும் நன்றாக பார்த்து நான் ஒரு இந்துவா அல்லது முஸ்லிமா என்று தீர்மானியுங்கள் என்று உரக்க கூவினார். எல்லோரும் பயத்தால் நடுங்கிக் கொண்டிருந்தனர். ஒருவரும் பாபாவிடம் நெருங்க தைரியம் இல்லை. கொஞ்ச நேரத்திற்கு பாபா தொழுநோயால் அடியவரான பாகோஜி ஷிண்டே தைரியத்துடன் அருகில் சென்று லங்கோட்டை கட்டிவிட்டு முயற்சியில் வெற்றி பெற்றார். பாபா, என்ன இதெல்லாம்? இன்றைக்கு ஷிமோல்கன் தசரா விடுமுறை என்றார். பாபா தனது சட்காவை தரையில் அடித்து, இது என்னுடைய ஷிமோல்கன் என்றார். இரவு பதினோரு மணி வரை சாந்தமடையவில்லை. அன்றிலிருந்து அன்றிரவு சாவடி ஊர்வலம் நடக்குமா என்று அனைவரும் ஐயமடைந்தனர். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு பாபா தனது சாதாரண நிலைக்கு திரும்பினார். வழக்கம்போல் உடை அணிந்து கொண்டு முன்னமே விளக்கப்பட்ட விதமாக சாவடி ஊர்வலத்தில் பங்கு கொண்டார். இந்த நிகழ்ச்சியின் மூலம் தசராவே தனது வாழ்வின் எல்லையை கடப்பதற்கு ஒரு சமயம் என்ற கருத்தை அவர் தெரிவித்தார். ஆனால் ஒருவரும் அதன் பொருளை புரிந்து கொள்ளவில்லை. அதே மாதிரி மற்றொரு குறிப்பாலும் பாபா இது உணர்த்தி இருக்கிறார். அது பெருசா வரும். நாம அதை அடுத்ததே நீங்க படிச்சுங்களேன். ஒவ்வொரு முறையும் பாபா தான் இறக்கப் போவதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறார். நான் அக்டோபர் பாஞ்சாம் தேதி இறப்பேன்னு சொல்லலை, தசரா அன்னைக்கு தான் நான் என்னுடைய இந்த கிராம எல்லையை தாண்டுவேன், இந்த உலகத்தை விட்டு நான் போவேன் என்பதை குறிப்பால பாபா உணர்த்தினார். நல்லா புரிஞ்சுங்க, குறிப்பால பாபா உணர்த்தினார். எனவே சாயனா அக்டோபர் பாஞ்சாம் தேதி தானே பாபா மகா சமாதி அடைஞ்சார், நீங்கள் ஏன் பத்து பதினொன்று பன்னெண்டு மூன்று நாள் கொண்டாடுறீங்கன்றாங்க. உண்மையிலே சாய்ராம், பாபா போன்ற பெரிய மகான்களுக்கு குருக்களுக்கு நாட்களை கணக்கு பண்ணக்கூடாது. அந்த இடத்துல இருக்கிற அந்த முக்கியமான விஷயத்தை தான் நாம் கணக்கில் எடுக்கணும். பாபா பெரு அன்னைக்கு இறந்த அன்னைக்கு விஜயதசமி, அது அன்னைக்கு அவர் இறக்கும் போது அவர் சொல்லலை, அன்னைக்கு விஜயதசமின்றதுனால அவர் இறந்தார். ஆனால் இதை சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுலேயே சொல்லிட்டார். விஜயதசமி அன்னைக்கு தான் நான் இந்த ஷிமோல்கன்னா அந்த கிராம எல்லையை தாண்டது, அது என்னுடைய நாள் அப்படின்ட்டு குறிப்பால் உணர்த்துவார். அப்போ யாருக்கும் அது புரியாது இல்லை, அதுதான் உண்மை. எனவே நம்மளுடைய துவாரகமாயில திரும்பவும் சொல்கிறேன், பாபாவோட பிறந்த நாளும் இறந்த நாளும் ஒவ்வொரு வருடம் மாறி மாறி வரும். என்னைக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம பன்னெண்டாம் தேதி கொண்டாடுறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அது மாறும். அதே மாதிரி பாபாவோட பிறந்த நாள் எப் ஒவ்வொரு வருஷமும் ராமநவமி நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க, அதுதான் உண்மை. இதை நீங்கள் புரிஞ்சு கொண்டால் இந்த சந்தேகம் வராது. இந்த குழப்பங்கள்லாம் ஏதாவது ஒன்றத்தை சொல்லு வருது, ஏதாவது ஒன்று ஏதாவது ஒன்று சொல்கிறது, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை. அதுமாதிரி நம்மளுடைய துவாரகமாயில பாபாவோட மகா சமாதியை சிறப்பாக கொண்டாடுறோம். பொதுவாகவே எல்லாம் சொல்லுவோம்ல, ஒருத்தர் இறந்தால் எல்லாம் துக்கதானே படணும், எப்படி நீங்கள் சிறப்பாக கொண்டாடுறீங்கன்னு கேட்பாங்க. பாபா வந்து இறக்கலை சாய்ராம், அவர் தெய்வ நிலைமைக்கு போயிட்டார். மனிதனாக இருந்தவர் தன்னுடைய மனித குலத்தோடு இருந்த அந்த பணிகளை முடித்து அடுத்தது தெய்வ நிலைக்கு போகணும்ல. அந்த நிலைமைக்கு போகும்போது அது எல்லாரும் சந்தோஷமாக தானே வரவேற்போம், அதானே உண்மை. ஏன்னா ஒரு ஒருத்தங்க கேட்டாங்க, சாய் பாபா இறந்தோடனே நம்மளாம் அழுவணும் தானே, அவர் கவலை தானே பண்ணணும். கவலைப்படக்கூடாது. ஏன்னா அவர் இறந்தார்னு நம்ம நினச்சா தானே கவலைப்படணும். அவர் உயிரோடு நம்ம கூட இருக்கிறார். அவர் இருக்கும்போது சொன்ன, என்னுடைய எலும்புகளும் உங்களோட பேசிக்கொண்டு இருக்கும் அப்படி தானே தெளிவாக சொல்லியிருக்கிறார். எனவே நாம் அதை பற்றி கவலைப்படக்கூடாது, சந்தோஷமாக கொண்டாடணும். நான் நிறைய விஷயங்களை நாம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம நோட்டீஸ்லாம் அடித்தாச்சு. அதுக்கு நிறைய அப்பா அதுக்கான வேலைகளை தொடங்கிட்டார். பத்து பதினொன்று பன்னெண்டு கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் நம்மளுடைய துவாரகமாய்க்கு வாங்க. பதினோராம் தேதி நடக்கிற அந்த சரஸ்வதி பூஜையில் உங்கள் குழந்தைகளுக்காக நாங்கள் பண்ணுற அந்த யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். அந்த பூஜையில் கலந்து கொண்டு உங்கள் குழந்தைகளோட எதிர்காலம் நல்லபடியாக அமையணுங்க. அந்த குழந்தைங்களுக்கு சில கிஃப்ட்டுகள் வாங்கலாம். நேற்று நம்ம பாரிஸ்லாம் சுற்றி பார்த்தோம். ஒரு சில பொருள்கள் கிடச்சிருக்கு. உண்மையிலே கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ஐநூறு பேர் நான் டார்கெட் பண்ணிக்கிறேன். ஐநூறு குழந்தைங்களாவது வருவாங்க குறைஞ்சது. எல்லா குழந்தைங்களுக்கும் கொடுக்கணும். ஆனால் பட்ஜெட் கொஞ்சம் பெருசாக இருக்குது. கண்டிப்பாக அப்பா அதுக்கேற்ற உதவிகளை செய்ய வைப்பார். நீங்கள் யாராவது ஏன்னா நான் ஒரு பத்து குழந்தைங்களுக்கு உதவி சொன்னேன், ஒரு ப ஒரு ஐம்பது குழந்தைங்களுக்கு நான் பொருள் வாங்கி தரேன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி தரலாம். அதுக்கான ஜிபே நம்பர் கீழே வரும். உங்களால் முடிஞ்ச உதவிகளை சாயனா. அதேமாதிரி மூணு நாளும் அன்னதானம் போடுறீங்க சிறப்பான்றீங்க. அந்த மூணு நாள் அன்னதானத்தில் என்னால் முடிஞ்ச பங்கு இருக்குன்னா அந்த ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்பி வைங்க. நாம் எல்லாருமே சேர்ந்து தான் இந்த பாபாவோட மகா சமாதி திருவிழாவை சிறப்பாக கொண்டாடுறோம், மிக விரைவாக கொண்டாடுறோம், சந்தோஷமாக கொண்டாடுறோம். பாபாவோட அருளாசி எல்லாருக்கும் கிடைக்கணும்னு மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கிறேன். உங்களுடைய சந்தேகங்கள்லாம் தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி பாபா பட்ட சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் எனக்கு அனுப்பி வைங்க. உங்களுக்கு சரியான விளக்கத்தோட சொல்கிறேன். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.